Vikravandi இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிதான் உண்மையான வெற்றியை பெற்றிருக்கிறது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே திமுகவின் அத்துமீறல் தொடங்கிவிட்டது என தெரிவித்துள்ளார். திமுகவைச் சேர்ந்த அனைவரும் விக்கிரவாண்டி தொகுதியில் முகாமிட்டு பணத்தையும் மதுவையும் பரிசு பொருட்களையும் வாரி வழங்கியதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஒவ்வொரு ஓட்டுக்கும் திமுக 10,000 வரை செலவழித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றி என்பது அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களுக்கும் அரிசி மூட்டைகளுக்கும் மதுவுக்கும் செலவழிக்கப்பட்ட 250 கோடி ரூபாய்க்கும் கிடைத்த வெற்றி என ராமதாஸ் விமர்சித்துள்ளார். ஆனால் மக்களவை மட்டுமே நம்பி களமிறங்கிய பாமக திமுக அரசின் சட்டவிரோத செயல்பாடுகள் குறித்தும் சமூக அநீதி குறித்தும் மக்களிடம் எடுத்துச் சொல்லி வாக்குகளை சேகரித்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். ஆளுங்கட்சி சார்பில் பணமும் பரிசுகளும் வாரி இறைக்கப்பட்ட போதிலும் அவற்றை புறக்கணித்துவிட்டு பாமக வேட்பாளர் அன்புமணிக்கு 56,261 வாக்குகளை பெற்றதன் மூலம் விக்கிரவாண்டி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிதான் உண்மையான வெற்றி கிடைத்துள்ளதாக ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.